மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாதஸ்வரத்தால் நையாண்டி சக்கரவர்த்தி சென்ற மட்டமாக சீர்புறமாக வெற்றி பெற்று கொண்டு வரக்கூடிய தமிழ் தானே என்று சொல்லக்கூடிய அந்த கலைத்தாயின் ஆசீர்வாதம் பெற்ற எங்களது புதுக்கோட்டை சேர்ந்த முத்தசாமி அண்ணன் நாதஸ்வர நையாண்டி நையாண்டி நையாண்டி.
அப்படியா? யார் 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 எப்படி போடணும்?
பாப்பா எப்பா ஏய் பாண்டி என்னமோ பேசிட்டு இருக்கிய, பேசு.
சூப்பர் சூப்பர்யா. இங்க பாருங்க, நேரத்தை சொல்லியாச்சு, ஆட்டத்தை சொல்லியாச்சு.
ஆட்டமா?
என்ன சொல்லல?
எங்க அண்ணன் சொன்னானா? அவன் ஒரு முட்டா பையன்.
ஏன் உனக்கு இம்பிட்டு இருக்க அறிவு?
அப்படி கிடையாது.
சரி, யார்யா?
எனக்கு அவன் யாரு தெரியுமா? எவன்டே தெரியாது.
யாருன்னு தெரியாதா?
ஆஹா,
ஐயோ, நீ அனாதைகளா?
என் கூட பிறந்த அவன் குலதெய்வம்னு சொல்றவங்க அம்மா.
கூட பிறந்த குலதெய்வமா?
ஆ,
இங்க பாரு, திரும்பி நீ பேசாதா.
இங்க வருமா? நேரத்தை சொல்லிட்டு அடுத்தபடியாக ஆட்டம் எந்த ஊர் தெரியுமா?
சொல்லு சொல்லு. எந்த ஊரு? இப்ப இது படிப்படியா அவன் சொல்லிட்டு போயிட்டோம்.
அப்படியா? சரி, உன்னை நான் சும்மாவா விட்டுட்டு போவேன்?
அப்புறம் அவன் முரண்டு செஞ்சு காட்டு. என்ன பண்ணுவேன்?
ஒளி ஒளி ஆனது யார் என்று கேட்டால் கரண்ட் இருந்ததும் இல்லாததும் கொய்யாத இந்த பாரு பாப்பா, கண்ணுக்கு குடியாகணும், கண்ணுக்கு குடியாகணும், பாலுக்கு இமையாகணும்.
யாரா? ஏப்பா ஏய், இங்க பாரு, உனக்கு எங்க அண்ணன் நூத்தி நாற்பத்தி நாலு தலை பொம்பளை பிள்ளைய தொட்டு ஆடக்கூடாது.
முறுக்கிக்கிட்டு உயரமா பாப்பியடி ஒரே ஒரு பார்வை, அந்த ஒரு பார்வையில என் ஆயுச நான் தொலைச்சேன், என் ஆயுச நான் தொலைச்சேன்.
இதுதான் எங்க ரோடு வரும். இதுதான் வாங்க வாங்க வாங்க.
அடிக்க நைட்டு வெளிச்சத்தில அறக்குறையா உருவத்தை அன்னைக்கு நான் பார்த்தேன். நீ புத்தகம் படிச்சு இருக்கையில அறக்குறையா நான் இருக்க அன்னைக்கு நான் தோற்பேன். தலையில போட்டு வந்த கூத்து, அந்த கால போட்டு ஆடுது. உன்னை போட்டு உங்க கூடுது, படக்கார போட்டு மரமே ஆடுது. அன்னைக்கு நான் பார்த்தேன். பாப்பா கூப்பிடல.
ஏ ஆம்பளை பையா, எங்க அக்கா கூட்டம் வந்தா கூட்டம் வந்தாடா.
அடுத்தபடியாக கரகாட்டம் எங்களுக்கு கரகாட்ட கண்மணி யார் என்று கேட்டால் இந்திரா இந்திரா இந்திரா.
யார் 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 யார்? பெரிய ரவுடியா இருப்பாங்க நாட்டாங்க.
பாலவந்திய திருநாவுக்கரசு முத்தம்மா, என்ன சங்கீதம் பண்ணது நீ முத்தம்மா. பார்த்து வல்ல பார்த்து இவன் நடைய கொஞ்சம் மாத்து. ஓ சட்ட சட்ட, ஓ சட்ட சட்ட, ஓ சட்ட சட்ட, கூப்பிடுது முத்தம்மா. உன் பின்னாடி நான் வாரேன் முத்தம்மா. ஓ காங்கர்றா, ஓ காங்கர்றா. போக அதுக்கு மேல போவாத. அவரு இன்னைக்குதான்.